கால் நடையில் கந்தனை தேடிச் சென்றால் பாழடைந்த வாழ்வும் பசுமை பெறும் என்ற நம்பிக்கையோடு தாந்தா மலையானை நோக்கி பாத யாத்திரை செல்லும் பக்தர்கள் நாளாந்தம் ஆயிரம் ஆயிரமாக சென்று கொண்டிருக்கின்ற இந்த புனிதமான தாந்தாமலை அருள்மிகு ஸ்ரீமுருகன் ஆலய மகோற்சவ நன்னாளிலே நிறைவு நாளாகிய நாளை, அதாவது 9ஆம் திகதி 8ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு தீர்த்தோற்சவம் காண இருக்கின்ற தாந்தாமலையானுடைய திருப்பாதங்களை தரிசிக்கச் செல்லுகின்ற நிறைவு நாளான 8/8/2025 வெள்ளிக்கிழமை பக்த கோடிகள் பாத யாத்திரை செல்லுகின்ற வழியிலே கொக்கட்டி சோலையிலே வைத்து கதிரவன் ஏற்பாட்டிலே மிக மிக பிரமாண்டமான முறையிலே தாகசாந்தி நிகழ்வு கதிரவன் உறவுகளின் அனுசரணையோடு மிக சிறப்பாக இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் ஆதரவு வழங்கிய, அனுசரணை வழங்கிய, ஒத்துழைத்த அனைத்து உள்ளங்களுக்கும் கதிரவன் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் மட்டில்லா மகிழ்வடைகின்றோம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.